சார் வணக்கம். என்னோடய பேர் ஞான ஆரோக்கியராஜா. நான் மதுரையிலேருந்து வந்திருக்கேன். இந்த படத்தை வந்து மதுரை, தேனி, கொடைக்கானல், கேரளா ஆகிய இடங்களை ஷூட் பண்ணியிருக்கோம். ரொம்ப அழகான இயற்கை காட்சிகள்லாம் இனிமேல் வர்றதுக்கு நீங்கள் பார்க்கலாம். அதாவது படிக்கும்போது வரும் காதல் சரியா தவறா? சரி அப்படின்னு சொன்னாக்க பெற்றோர்களுக்கு பிடிக்காது, தவறுன்னு சொன்னால் மாணவருக்கு பிடிக்காது. ஆனால் ரெண்டு பேருக்கும் பிடிக்கிற மாதிரி இந்த கதையை நாங்கள் பார்த்து பார்த்து பண்ணியிருக்கோம். மாணவர்களே டிசைட் பண்ணட்டும், காதல் பெருசாக படிப்பு பெருசா அப்படின்னு. பெற்றோருக்காக படிப்புக்கு மரியாதை தந்தாங்க மாணவர்கள், பிள்ளைகளுக்காக காதலுக்கு மரியாதை தருவாங்க பெற்றோர்கள். இனிமேல் அதாவது 20 வயசு வரைக்கும் நமக்கு பிடிச்சதை பிள்ளைகளுக்கு வாங்கி கொடுக்கலாம், அவங்களுக்கு திணிக்கலாம். ஆனால் 20 வயசுக்கு மேலே பிள்ளைகளுக்கு என்ன பிடிக்குதோ அவங்க வாங்கிக்கலாம், அவங்களுக்கு தேவையானதை பெற்றுக்கிறலாம் அப்படின்னு பெற்றோர்கள் விட்டு கொடுக்கணும் அப்படின்றது அந்த படத்தோட கதை. செகண்ட் ஹாஃப் வந்து ரொம்பவே நல்லா வந்திருக்கும், நல்லா இருக்குது. நீங்கள் பார்த்துருந்தா நல்லா இருந்திருக்கும். படம் ரொம்ப நல்லா வந்திருக்கு. பாட்டு அதே மாதிரி ஒவ்வொரு பிரேமையும் செதுக்கிற மாதிரி வச்சுருக்கோம். இந்த வெள்ளைக்கட்டி பேரழகி வந்து ரொம்ப அருமையான ஒரு பாடல். கேரளாவில் வந்து அதாவது இந்த மஞ்சுமல் பாய்ஸ் வந்து தமிழ்நாட்டை வந்து கொள்ளையடிச்சிச்சு. அதாவது இந்த நம்ம பாட்டு குணா குகை வந்து புதுப்பிச்சு. ஆனால் நம்ம படம் வந்து இனிமேல் கேரளாவை அழகாக கொள்ளையடிச்சிட்டு வந்திருக்கோம். அந்த அளவுக்கு ரொம்ப நல்லா பண்ணியிருக்கோம். ஏன்னா அதனால் எல்லோரும் சேர்ந்து கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. படத்தோட ஹீரோ சதீஷ் சரவணன் அப்படின்ற ரெண்டு பேரும் நல்லா பண்ணியிருக்காங்க. ஃபஸ்ட் ஹாஃபில் ஒருத்தர், செகண்ட் ஹாஃபில் ஒருத்தர். அதே மாதிரி கதாநாயகி வந்து மனிஷா, இந்த கம்பீரம் படத்தில் வந்து சரத்குமாருக்கு மகளாக நடிச்சிருக்கோம். தொலைச்சி போடுவேன் அப்படின்னு ஒரு சின்ன குட்டி பொண்ணு வரும், அது இதில் வந்து கதாநாயகியை அறிமுகப்படுத்தியிருக்கோம். அதே மாதிரி காமெடி நடிகர் அப்படின்னு பார்த்தா சிங்கம்புலி, மனோபாலா, தேவதர்ஷினி, முத்துக்காளை, சிசர் மனோகர் அப்படின்னு ஒரு 15 பேருக்கு மேலே இந்த படத்தை வந்து நாங்கள் கொண்டு வந்து நடிக்க வச்சுருக்கோம். நடிக்க வச்சுருக்கன்றத விட ஒவ்வொருத்தரும் அவங்க கேரக்டரை வந்து கரெக்டாக பண்ணியிருக்காங்க. இது வந்து கதையோடு ட்ராவல் பண்ணும், எக்ஸ்ட்ரா ட்ராக் மாதிரி போகாமல் அவங்கவுங்க பார்ட்டை அவங்கவுங்க கரெக்டாக பண்ணியிருக்காங்க. ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க எல்லாருமே. அதே மாதிரி சாங்ஸ் ரொம்ப நல்லா வந்திருக்கு. கேமராமேன் நல்லா கம்பெனி கொடுத்தாரு. என்னோடய கோ டைரக்டர் OS Maniyan என் கூடவே இருந்து வலது கை இடது கையாக அவர் எனக்கு சப்போர்ட் பண்ணியிருக்காரு. எல்லாருமே அவங்கவுங்க ஒர்க்கை கரெக்டாக பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி மியூசிக் டைரக்டர் அரவிந்த் ஸ்ரீராம், நமச்சிவாயா நமச்சிவாயா ஓம் நமச்சிவாயா புகழ் பெரிய லெவலில், அதாவது 1 கோடி CD அந்த பாட்டு வித்துச்சு. அவர் தான் நம்ம படத்துக்கு மியூசிக். இணை இசை வந்து மதுரை ஈஸ்வர், கேமராமேன் வந்து ஜோ, எடிட்டர் வந்து சார்ப் ஆனந்த். இவங்கெல்லாம் எனக்கு பெரிய சப்போர்ட் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஒவ்வொரு பிரேமையும் நான் பார்த்து பார்த்து இந்த படத்துக்கு கொண்டு வந்தேன். ஆனால் இப்போ என்னால் பார்க்க முடியல. இனிமேல் நீங்கள் தான் இந்த படத்தோட பார்க்கணும்.
மேனேஜர்
என்னை வாழ வைக்கிறதும் நீங்கள் தான். அதே மாதிரி மேனேஜர் பழனிசாமி இந்த படத்துக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணார். பிஆர்ஓ கோவிந்தராஜும் எனக்கு சப்போர்ட் பண்ணார். எல்லா ஆர்டிஸ்ட்டும் எனக்கு வந்து சப்போர்ட் பண்ணாங்க. சென்சார் வரைக்கும் எனக்கு பார்வை இருந்துச்சு. சென்சார் முடிச்சு you certificate கொடுத்தாங்க. எந்திரிச்சு அந்த சென்சார் ஆஃபீஸர் வந்து கை கொடுத்து உங்களுக்கு யூன்ட்டார். எதுவுமே சொல்லலை. ஒரு 2 வேர்ட்ஸை மட்டும் சைலண்ட் பண்ணுங்கள், எதையும் கட் பண்ண வேணாம்னு சொன்னாங்க. அந்தளவுக்கு இந்த படம் நல்லா வந்திருக்கு. நீங்களும் பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களோட ஆதரவு தான் இனிமேல் எனக்கு தேவை. நீங்கள் அதை ஜெயிக்க வச்சிங்கனாக்கா எனக்கு பார்வை வந்ததுக்கு சமமாக இருக்கும். தயவுசெய்து எனக்காக கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்கள் ப்ளீஸ்.
அடுத்தது பேசு.
கொஞ்சம் கிட்ட வந்து
கொஞ்சம் கிட்ட.
மாத்தி சேர் மாத்தி.
சார் மாற்றி.
இல்லை, அவர் இருக்கட்டும், அவர் அப்படி இருக்கட்டும்.
ஃபோன் எடுத்துருங்க.
அவங்க சென்டர்.
சத்தமாக பேசுங்க. ரெடி ரெடி.
வணக்கம், என்னோட பேர் விதுஷ், சதீஷ், ரெண்டு நேம் இருக்குது. ஸோ இந்த மூவி தான் என்னோடய ஃபஸ்ட் மூவி, டிபெட் மூவி, ஹீரோவா. ஸோ நாங்கள் ரெண்டு ஹீரோ, ஃபஸ்ட்டு ஆஃப் அவர் பண்ணியிருக்கேன், செகண்ட் ஆஃப் நான் பண்ணியிருக்கேன். அண்ட் நிறைய சப்போர்ட்டிங் மூவிஸ் சின்ன சின்ன ரோல்ஸ் பண்ணியிருக்கேன். அண்ட் ஃபஸ்ட்டு மூவி வந்து எனக்கு இந்த மூவி தான். ஸோ கூட நடித்த ஆர்டிஸ்டெல்லாம் பெரிய பெரிய லெஜன்ஸ் நடிச்சிருக்காங்க. ஸோ ஃபஸ்ட் மூவியே பெரிய ஆர்டிஸ்ட் கூட நடிக்கும் போது நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் இருந்துச்சு. ஸோ சார் பற்றி சொல்லணுன்னா, இந்த மூவி ஸ்டார்டிங்லேருந்தே சார் வந்து ஒவ்வொரு சீனும் வந்து சின்ன சின்ன சீன்ஸ் இருக்கிற சொல்லும் போது சின்ன சின்னதாக சொன்னார். பட் எடுக்கும்போது நல்லா பெரிய பெரிய சீன்ஸாக ஒரு சாங் கூட இருக்குது, நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். அந்த சாங் வந்து நாங்கள் கேரளா, இடுக்கி அண்ட் தேனி, பெரியார் டிஸ்ட்ரிக்ட் ஃபுல்லாக எடுத்திருந்தோம். ஸோ பெரிய கம்பெனி படம் மாதிரி ஃபஸ்ட்டே போய் லொக்கேஷன்லாம் பார்த்து உள்ள சேஃப்டி எதுவுமே கிடையாது. சார் அங்கே இறங்கி அங்கே போய் உட்காருங்க அப்படின்னா போய் இறங்கி உட்காரணும். ஸோ இந்த இடத்துல போய் ஷூட் பண்ணுறோம் அப்படின்னா மறுநாள் அந்த ரிஸ்க் எடுத்து அந்த இடத்துல இறங்கி போய் சப்போஸ் நாங்கள் தவறி விழுந்தால் கூட ஒரு சேஃப்டி கிடையாது. ஆனால் அந்த மாதிரி இடத்துல சாருக்காக வந்து நாங்கள் இறங்கி நிறைய விஷயங்கள் பண்ணோம். பட் ஸ்க்ரீனில் பார்க்கும்போது ஒரு ஹாப்பினஸ், நல்லா நிறைய விஷயங்கள் பண்ணியிருக்கோம் அப்படின்னு ஹாப்பினஸ். ஸோ இந்த கதை பார்த்தீங்கன்னா full and full love based. So first வந்து நார்மல் ஒரு ஃபேமிலி, அதாவது நடுத்தர குடும்பத்துலேருந்து ஒரு பையன் வந்து லவ் பண்ணி அதுக்கப்புறம் வந்து ஃபேமிலி அண்ட் சொசைட்டியில் நடக்கிற விஷயங்கள்லாம் ஃபேஸ் பண்ணி ஹர்டில்ஸ் எல்லாம் தாண்டி வந்து கடைசியாக அம்மா அப்பா வேணாம்னு வெளியே வந்து அம்மா அப்பா தான் முக்கியன்ற போகிற அளவுக்கு ஃபேமிலி முக்கியம் சொசைட்டியில் அப்படின்றத கடைசியில் அந்த கருவா படத்தில் வச்சுருக்காங்க. ஸோ நிறையா பெரிய பெரிய ஆர்டிஸ்ட் கூட நடிச்சதில் ரொம்ப சந்தோஷம். சாரோட படத்தில் ஃபஸ்ட் படத்தில் எனக்கு வாய்ப்பு கொடுத்ததுக்கு சாருக்கும் அண்ட் என்டையர் டீமுக்கும் ரொம்ப thanks.
நீங்கள் கொஞ்சம் கிட்ட வந்து சத்தமாக பேசு.
ஆ வணக்கம். என்னோடய பேர் வந்து சந்தோஷ் சரவணன்.
எனக்கு வந்து இது தேர்டு மூவி. ஆல்ரெடி எனக்கு வந்து கால் டாக்ஸி, இது கதையில நிஜம் 2 மூவி ரிலீஸ் ஆயிருக்கு. இந்த படத்தை வந்து ஞான ஆரோக்கியராஜா சார் வந்து எழுதி இயக்கி டைலாக் எல்லாமே இவர் தான் பண்ணியிருக்காரு. நானும் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் இந்த படம் பார்க்குறேன். ரொம்பவே நல்லா பண்ணியிருக்காரு. இது ஃபேமிலியாக சேர்ந்து தயாரிச்சிருக்காங்க. அவர் மனசு போலவே படமும் ரொம்ப நல்லா வந்திருக்கு. ஃபஸ்ட் ஹாஃப் எனக்கு 1 hour போனதே தெரியல. எனக்கு அதில் ஷூட்டிங்கில் நடிக்கும் போது நான் ஃபஸ்ட் ஹாஃப் அந்த ஸ்கூல் போர்ஷன் மட்டும் நடிச்சிருக்கேன். அது நடிக்கும் போது கூட நம்ம ஸ்கூல் லைஃப் மாதிரியே தான் அதே மாதிரி இருந்தது. ஏன்னா இந்த மாதிரி லவ்லாம் நம்ம இப்போ கண்டிப்பாக பார்க்கவே முடியாது. இப்போலாம் அந்த 2K kids அது இதுன்னு போகிறாங்க. இப்போ லெட்டரு, லவ் லெட்டர்லாம் அதில் அழகாக காட்டியிருப்பாங்க. 80s kids 90s கிட்ஸில் இருந்தது வந்து ஒரு 90% லவ்னா உண்மையாக இருந்தது. ஆனால் இப்போ வந்து ஒரு 10% கூட லவ் அந்த மாதிரி கிடையாது. நிறைய மெசேஜ் பார்த்திங்கன்னா எனக்கு ஒரு அந்த சாங் ஒரு சின்ன போர்ஷன் கொடுத்துருக்காங்க. அது குடிக்கக்கூடாது, படிக்கிற வயசில் குடிக்கக்கூடாது, படிக்கணும் அப்படிங்கிறது வந்து அந்த பாட்டு எனக்கு கொடுத்தது உண்மையிலேயே ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. அந்த பாட்டு சோசியல் மீடியாவில் கூட முன்னாடி அந்த சாங் மட்டுமே நல்லா ட்ரெண்ட் ஆச்சு. அந்த சாங்கு படம் ரொம்ப கேமரா விஷுவல் பார்த்திங்களா ரொம்ப அழகாக பண்ணியிருந்தாங்க. ஒரு பெரிய ப்ராஜெக்ட் லெவலுக்கு ரொம்பவே நல்லா பண்ணியிருக்காரு. சாருக்கு வந்து சீக்கிரமே இந்த படம் ரிலீஸ் முடிஞ்சு அந்த சந்தோஷத்துலேயே இவருக்கு உடனே கண் பார்வை வரணும்னு சொல்லி நானும் ரொம்ப இது இப்போ பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். அவர் நல்ல மனசுக்கு எல்லாமே நல்லா தான் நடக்கும். கண்டிப்பாக செகண்ட் ஹாஃபும் ரொம்ப நல்லா வந்திருக்கு. படம் ஃபுல்லாகவே நல்லா வந்திருக்கு. கண்டிப்பாக அந்த படத்துக்கு பாசிட்டிவ் வந்து கொஞ்சம் நல்லா ரொம்ப நல்லா எழுதுங்க. படம் பாருங்கள், எப்படி இருக்குங்கிறத எழுதுங்க. சின்ன படம்னு சொல்லிட்டு ரொம்ப அசால்ட்டாக விட வேணாம். ஏன்னா இந்த மாதிரி படத்தெல்லாம் வந்து ப்ரெஸ் நீங்கள் தான் வந்து ஒரு அடுத்த லெவலுக்கு கொண்டுட்டு போகணும். கண்டினியூஸாக இப்போ நானும் அடுத்து ஒரு 2 படம் பண்ணிகிட்ருக்கேன். அந்த படத்துக்கு நல்லா சப்போர்ட் பண்ணுங்கள். ஏன்னா இந்த சப்போர்ட் பண்ணி இந்த படம் நல்ல லெவலுக்கு வந்தால் தான் இதே டீம் நாங்கள் சேர்ந்து அடுத்த ஒரு படம் நாங்கள் பண்ணணும். அந்த அளவுக்கு நீங்கள் கொண்டுட்டு போகணும். Thank you.
பண்ணாங்க சார். என் டெக்னீஷியனும் சரி, நடிகர்களும் சரி, ரொம்ப சப்போர்ட் பண்ணோம். ஏன்னா அதே மாதிரி நான் வந்து ஒரு பிரகாசமாக எரியிற ஒரு விளக்கு, அந்த விளக்கு வந்து குடத்துக்குள்ளே இருக்குது. அதை இன்றைக்கி ஒரு கை வந்து எடுத்து வைக்கிது. அது என்னுடைய நண்பரும் ப்ரொடியூசருமான மதுரை அண்ணன்
எத்தனை பேர்
ரத்னவேல் பாண்டியன் சார் தான் அந்த கையை. இந்த குடத்துல இருக்க விளக்கை தூக்கி வெளியில் வைக்கிறது அவங்க தான்.
வெளிச்சம் கொண்டு வர்றாரு.
வெளிச்சத்தை கொண்டு வர்றாங்க. அது பிரகாசமாக எரியணும். அதை எரிய வைக்கிறதுக்கு தூண்டுகோலாக நீங்கள் தான் இருக்கணும் அப்படின்னு வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன்.
இந்த படத்தோட தயாரிப்பாளர் நான் மட்டும் இல்லை, எங்கள் அம்மா, தங்கச்சி, அப்பா எல்லாரும் சேர்ந்து ஓனாக தயாரித்த படம். இது வந்து அவரோட ரொம்ப நாள் கனவு. நாங்கள் வந்து சினிமா பேக்ரவுண்ட்லாம் எங்களுக்கு தெரியாது. ஆக்சுவலி அவர் ரொம்ப நாள் ஆசைப்பட்டுக்கிட்டே இருந்த ஒரு விஷயம் வந்து இப்போ தான் நடந்திருக்கு. அவர் கனவு கண்டுட்டாரு. இந்த கனவை கொண்டு போய் நீங்கள் நல்லா நிறைவேற்றி சேர்க்க வேண்டியது, ஏன்னா அப்போ தான் அந்த கனவு வந்து நிறைவேறும். அதனால் நீங்கள் இந்த படத்தில் இருக்க நல்ல விஷயங்களை வந்து எல்லாருக்கும் சொல்லுங்கள். படத்தை நல்லா ஓட வைங்க. தேட்டருக்கு நிறைய பேர் கொண்டுட்டு வாங்க. இதில் நடித்த எல்லாருமே ரொம்ப சிறப்பாக நடிச்சிருந்தாங்க. அப்புறம் வந்து இப்போ சார் வந்து ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்காங்க.
ரிலீஸ்க்கு.
அவருக்கு ரொம்ப ரிலீஸ்க்கு, ஏன்னா ரொம்ப நாள் நாங்கள் வந்து இதுக்காண்டி வெயிட் பண்ணிகிட்டே இருந்தோம். இப்போ சார் வந்து பண்ணி கொடுக்குற அந்த உதவி வந்து சின்ன உதவி கிடையாது. எங்களோட வாழ்க்கையை வந்து இன்னொரு இடத்துக்கு கொண்டு போய் சேர்க்கும். அப்புறம் வந்து ஓஎஸ் மணி சார் இருக்கிறாங்க. ஏன்னா அப்பாவுக்கு இன்னொரு கையாக இருந்து அவர் தான் உதவி செய்கிறாரு. ஸோ படத்தை திரையில் வந்து நல்லா பார்க்க செய்யுங்க. நன்றி, வணக்கம்.
Thank you.
Sir, இப்போ நீங்கள் வந்து டேரக்டர் சார், உங்களை
சொல்லுங்கள் சார்.
பாடி ஷேவிங் கிடையாது, ஒரு கேள்வி தான்.
சொல்லுங்கள் சார்.
என்னன்னா, நல்லாவே நல்லா பார்க்குறவங்களே வந்து சரியான விஷுவல்ஸ் வந்து ஸ்க்ரீனில் எடுத்துன்னு வர முடியாது. நீங்கள் எப்படி எடுத்துன்னு வந்தீங்க?
ஆமாம் சார், அது படம் பண்ணும்போது விஷுவல் எனக்கு நல்லாவே இருந்தது சார். ஒவ்வொரு காட்சியும் ஒவ்வொரு பிரேமும், அது அந்த லொக்கேஷனே வந்து இந்த இப்போ அடுத்து செகண்ட் ஹாஃபில் வந்து நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா கொடைக்கானல் கேரளா தான் ஃபுல்லாக, full and full Kerala Kodaikanal. அப்போல்லாம் ஒவ்வொரு நாளும் டூ வீலர்லேயும் கார்லேயும் மாறி மாறி போய் ஒரு பாட்டுக்கு மட்டும் ஒரு வாரம் லொக்கேஷன் மட்டும் பார்த்தோம். அந்த ஒரு வாரம் பார்த்த லொக்கேஷனை ஒரு 10 நாளைக்கு மேலே ஷூட் பண்ணி அதை வந்து ஒரு 4.5 மணி நேரம் ஃபுட்டேஜாக 4.5 நிமிஷமாக கொண்டு வந்து வச்சுருக்கோம். அது எனக்கு சென்சார் வரைக்கும் பார்வை வந்துச்சு. அந்த ப்ரெஷர், நம்ம எப்போ அதை ரிலீஸ் பண்ண போகிறோம், எப்போ நம்ம ஜெயிக்க போகிறோம் அப்படின்றதுல ஐயில் ப்ரெஷர், கண்ணில் ப்ரெஷர். அதில் ஆப்ரேஷன் பண்ணேன். அதில் வந்து கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் டைம் எடுக்கும் பார்வை வர்றதுக்கு அப்படின்ட்டாங்க. ஏன்னா இப்போ கேரளாவில் ட்ரீட்மெண்ட்டுக்கு பிளான் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அது படம் முடிஞ்சு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா செலவாகும். படம் முடிஞ்சு தான் அதை பண்ணலான்ற ஒரு ஐடியா பண்ணி வச்சுருக்கேன்.
சார், நீங்கள் கதை எழுதும் போதே 2 ஹீரோ ஃபிக்ஸ் பண்ணிட்டீங்களா? ஏன்னா இப்போ இருக்கிற ஜென்ரேஷன்லாம் வந்து 2K கிட்ஸ்லாம் வந்து நீங்கள் ஃபர்ஸ்ட் ஹாஃப்லாம் வந்து அவங்க மதிக்கவே மாட்டாங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா ஆக்சுவலி 2K கிட்ஸை சொல்கிறேன் நான்.
சொல்லுங்கள் சார்.
அதுக்கப்புறம் வந்து 80s 90ஸ்லாம் இருக்காங்களே, அவங்க ஓகே பார்ப்பாங்க. இப்போ 2K கிட்ஸ்லாம் பார்த்தாங்கன்னா என்ன சொல்லுவாங்க?
இப்போ செகண்ட் ஹாப் வந்து 2K கிட்ஸ்க்கு பிடிக்கிற மாதிரி இருக்கும் சார். இப்போ அடுத்த செகண்ட் ஹாப் வந்து இன்றைக்கி 2K kids என்ன ரசிக்கிறாங்களோ அதை கொடுத்துருக்கேன் நான். ஃபஸ்ட் ஹாப் வந்து 80 90 கிட்ஸு. இப்போ செகண்ட் ஹாப்பு கண்டிப்பாக 2K உங்களுக்கு வந்து இப்போ பிடிக்கிறது பூரா அவங்களுக்கு தான் பிடிக்கும்.
சரி, இப்போ நீங்கள் படம் பண்ணும்போது நல்லா உங்கள் பார்வை புத்தியெல்லாம் நல்லா இருந்திருக்கும் சார்.
ஆமாம் சார்.
ஆனால் வந்து இப்போ நீங்கள் ப்ரெஷரில் ஒரு விஷயம் ஆகிட்டு இருக்கு உங்களுக்கு.
சொல்லுங்கள் சார்.
அதுக்கப்புறம் எப்படி உங்களோட படத்தை மேல்நோக்கி எடுத்துன்னு வந்தீங்க?
அதான் சார், அந்த நண்பர்கள், ஏன்னா நண்பர்கள் ஃபோன் மூலமாக எனக்கு ஃபோன் போட்டு தர்றதே என் ஃபேமிலிலேயும் நண்பர்கள் தான் போட்டு தருவாங்க. ஒவ்வொருத்தரையும் நான் வந்து நன்றியோடு நான் ஒவ்வொருத்தரையும் எனக்கு பண்ணி கொடுங்க அப்படின்னு கேட்டுக்கிட்டு இருக்கேன். அடுத்த லெவல் போகிறதுக்கு என் ஃப்ரெண்டு, என் நண்பர்களை தான் எதிர்பார்த்துட்ருக்கேன்.
பெண்கள் வீட்டில் வந்து கண்டிப்பாக படம் சொன்னால் ஒத்துக்க மாட்டாங்க, சரிங்களா? ஏன்னா அவங்க மேக்ஸிமம் வந்து பெண்கள்லாம் வந்து அப்பா கிட்ட என்ன இருக்கோ மேக்ஸிமம் வாங்கிட்டு போயிடுவாங்க.
கண்டிப்பாக.
உங்கள் வீட்டில் எப்படி சப்போர்ட் பண்ணாங்க?
அதான் சார், அது வந்து யூ சான்றிதழ் வாங்கினது அவங்க தான். ஒரு நொடி கூட முகம் சுளிக்கக்கூடிய சீன் எதுலேயுமே இல்லை. நல்ல விஷயங்கள், அதாவது இந்த படத்தில் நிறைய நல்ல, இன்னும் பாதி தான் நீங்கள் பார்த்துருக்கீங்க, இன்னும் மீதத்தை பார்க்கும்போது நிறைய நல்ல விஷயங்கள் வெளியே வரும் அதில். அதாவது இன்றைக்கி வந்து பலாத்காரம் அப்படின்ற ஒன்று இருக்குது. இதில் வந்து ஒரு பிரசிடெண்ட்டோட பையன் ஒரு பொண்ணை கேலி பண்ணுறதுக்காக ஜெயிலில் உள்ளே வச்சுருப்பாங்க. பிரசிடெண்ட் வந்த உடனே அந்த எஸ்ஐ வந்து அவனை வெளியில் விட போவார். நான் என் பையனை கூட்டு போகிறக்கா வரல, இன்றைக்கி கேலி பண்ணியிருக்கான்று நீங்கள் உள்ளே வச்சுருக்கீங்க, வெளியே விட்டீங்கன்னா நாளைக்கு பலாத்காரம் பண்ண என்ன பண்ணுவீங்க, உள்ளே வச்சு நல்லா தண்டனை கொடுத்து அனுப்புங்க அப்படின்னு சொல்கிற அளவுக்கு தான் செய்தி வச்சுருக்கோம். அதே மாதிரி
அப்போ அரசியல்வாதிங்க நல்லவர்னா காட்டிக்கிறீங்க.
ஆமாம் சார்,
எந்த சினிமாலையும் அவ்வளோ காட்டுறது இல்லையா சார்?
அதெல்லாம் காமிக்கிறாங்க சார். இதில் வந்து இந்த அதே மாதிரி இந்த பூசணிக்காய் உடைக்கிறாங்க இல்லையா, இன்றைக்கி எனக்கு என்னென்ன திருச்செங்கோட்டில் வந்து இந்த பூசணிக்காய் வந்து ஒரு காலேஜ் முன்னாடி உடச்சி ஒரு போர் வண்டி ஓனர் பைக்கில் போய் விழுந்து அப்படியே இறந்து போயிட்டார். அதை வந்து நாங்கள் வந்து கண்ணால் பார்த்தோம். இப்போ இன்றைக்கி வெள்ளிக்கிழமை அந்த கடையெல்லாம் திருஷ்டி சுற்றி பூசணிக்காய் நடு ரோட்டில் போட வைப்பாங்க. அதை கூட வந்து ஒரு மெசேஜாக தான் சொல்லியிருக்கோம். ஏன் அப்படின்னாக்க அவர் பூசணிக்காய் உடைக்கிறத வந்து ஏன் நடு ரோட்டில் உடைக்கிறீங்க, அதனால வந்து எவ்வளோ தீமைகள் இருக்குன்றதையும் விளக்கியிருக்கோம் அந்த படத்தில். அதே மாதிரி ஹேண்டிகேப்டு பொண்ணுக்கு, அதாவது காதல் வரக்கூடாதா, காக்கா குருவி கூட காதல் வருது, ஏன் ஒரு கால் இல்லாத பொண்ணுக்கு கால் வரக்கூடாதா அப்படின்றத செகண்ட் ஹாப்பில் காமிச்சிருக்கோம். அதே மாதிரி அந்த பொண்ணு ரொம்ப நல்லா பண்ணியிருப்பாங்க. அதே மாதிரி கிளைமாக்ஸில் வந்து வைக்கம் விஜயலட்சுமி ஒரு பாட்டு பாடியிருப்பாங்க. அதில் ஒரு வரி நான் எழுதியிருப்பேன், பார்வையில்லை கண்ணுக்குள் கலராய் கருவிழிகள் அப்படின்ட்டுருக்கேன். ஆனால் எனக்கு இன்றைக்கி பார்வை இல்லை. அந்த பாட்டை எழுதும்போது அந்த அம்மாட்ட சொல்லிவிட்டு இந்த வரி சேர்க்குறேம்மா கோவிச்சுக்காதீங்க அப்படின்னு சொல்லித்தான் எழுதுனேன். அப்போல்லாம் எனக்கு நல்லா பார்வை இருந்துச்சு. ஆனால் இப்போதைக்கு அந்த வரி எழுதுனேன், எனக்கு அந்த பார்வை இல்லை. அது நினைக்கும் போது என்னவோ மனசு கொஞ்சம் நெருடலாக இருக்குது.
மனோபாலா சார் நடிக்க வச்சிருக்கேங்க. அது எப்போ சார் ஷூட்லாம் எப்போ சார் பண்ணது?
அது ஒரு 3 வருஷம் இருக்கும் சார். அப்போ வந்து என்ன அப்படின்னா, அந்த அரண்மனையில் வந்து அவர் வந்து விக்கு வைக்காமல் அதே ஹேர் ஸ்டைலில் பண்ணியிருப்பார். அது கோவை சரளா லவ் பண்ணும்போது ரொம்ப ஓல்டாக தெரிவார். அப்புறம் எப்படி நம்ம எங்கே தெரிய ஸ்டூடெண்ட்டாக நடிக்க வைக்கணும் அப்படின்னு நினைக்கும் போது அந்த விக்கை மாற்றினேன். விக்கை மாற்றும் போது யூனிஃபார்ம் போடும்போது கொஞ்சம் எங்கே சின்ன பையன் மாதிரி ஓரளவுக்கு அவரால் காமிக்க முடிஞ்சது. அதே மாதிரி ஃப்ளாஷ்பேக்கில் அதே மாதிரி இவர் ஒரு விஜய் டிவி காமெடி அவார்டில் கூட சொல்லியிருந்தார், என்னையவும் தேவதர்ஷினியும் ஸ்டூடெண்ட்டாக நடிக்க வச்சுருக்காங்க அப்படின்னும்போது சினிமா உலகமே அதை ரசித்து சிரித்தாங்க.
ஃப்ளாஷ்பேக்கில்.
அந்த படம் இன்றைக்கி தான் வெளிவருது. அவர் அந்த தங்க மகன் இப்போ இல்லை.
Thank you sir. Thank you sir.